ஒரு ஆள் மட்டும் சிவி பிக்ரூஸ் பாண்டி மட்டும் கொம்ப நினைப்பாடு. அழகுடா, அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. செல்ல பெருமாள் கார்த்திக் மாடு, பயர் சர்வீஸ் கார்த்திக் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, ஆத்தாரி ஆத்து, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வழக்கறிஞர் பார்த்த சாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜெகதீஷ் வசந்த் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் மாடு. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரும் பாத்துக்கப்பா. அழகுடா சொன்னனா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஆர்ஜே
சர்வீஸ் மாடுப்பா.
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ, மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ.
பெங்களூர் சர்வீஸ் மாடு.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் 500 கிறிஸ்டின் சவரியம்மாள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு dressing table.
RJ construction Christian Savariyammal சார்பாக ரொக்க பரிசு 500.
மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசு ஒண்ணு. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசு ஒண்ணு. பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
பரவாயில்ல, நல்ல மாடு போட்டு விடுங்க, அதனால ஒண்ணு இல்ல.
மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டு கொடுத்துருவோம். ரொம்ப நேரம் விளையாண்டுருச்சு. காலை உரிமையாளருக்கு பரிசு கொடுங்க.
தம்பி தம்பி அடிக்காத அடிக்காத அடிக்காத.
தம்பி, காலை உரிமையாளர் வேங்கூர் மயிலரசன் மாடு.
மாட்டுக்கார தம்பி நீங்க ஏதாவது விளையாடுறீங்க, முடியாத யாரும் விளையாடல,
விழா கமிட்டி சார்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார விளையாடுறீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஜான் மாடுப்பா.
மாட்டுக்கார தம்பி மாட்டை திருப்பி விடாத, போகட்டும், அது மாட்டுல.
வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன். கருங்குளம் வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு dressing table.
RJ construction Christian Savariyammal சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடு. மாடு கொஞ்சம் உடம்பு ஏத்துக்கா, உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு வச்சு புரிஞ்சு பாரு, தொட்டு பார்.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சவரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு 500.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. வீர தமிழச்சி விஜய் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை அவர்கள் பாராட்டி ரொக்க பரிசு ஒண்ணு. பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றுச்சு, திருப்பிடாதீங்க, போகட்டும். மாடு வெற்றி பெற்றுச்சு, திருப்பிடாதீங்க, போகட்டும்.
இந்த மாடு படுற பாட விட அந்த அக்கா படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ. அக்கா இங்க வாக்கா,
போகட்டும் விடுங்க, போகட்டும் விடுங்க. தம்பி தம்பி போகட்டும் விடுப்பா.
போகட்டும் பாப்பா.
தம்பி இந்த
நாகராஜ மாடு ருத்ரன்.
கதவை சாத்திக்கப்பா, லாக் பண்ண லாக்.
இந்த மாடு கயிறு மாட்டிக்கிச்சு குள்ள.
ஏய் பாத்து பாத்து.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனா செல்ல பெரிய கேடிஆர் பாத்திர கடை சிறப்பாக ஒரு டைனிங்
யாராவது ஒரு ஆள் நாமினேட் பண்ணுங்க. அதுக்கு யாராவது ஒரு ஆள் போய் பார்க்க சொல்லுங்க.
அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் பிரான்சிஸ் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடு பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க. வீரரா காளையா பார்த்தோம்னா
மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாலை பிடிக்கிற? ஏய் மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாலை பிடிக்கிற மாட்டை?
மாடு வெற்றி பெற்று நான் உனக்கு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்க முடியாது. அண்டா போட்டு விடுவேனே. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு. பிடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. தொட்டு பாரு. திருவாரூர் ராஜேஷ் மாடு தெருக்கி விடு. ஐயா ஐயா பையன், தம்பி தம்பி விட்டுரு தம்பி. மாடு இடிச்சிருச்சா தம்பி? நல்ல இடி விட்டுறா தம்பி. யாரும் பிடிக்க முயற்சி பண்ணாங்க. நல்ல இடி அடிச்சிருச்சுங்க கட்டையில. தம்பி யாரும் பிடிக்காதீங்க தம்பி. மாடு கேட்ட வார்த்தை பேசுங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அருமையான மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடுங்க. மங்கத்தையன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்.
பிடிப்பா, பாத்து பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்கார தம்பி போங்க தம்பி, நல்ல மாடு போங்க, கெடுத்துறாதீங்க.
பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குமார் அவர்களுக்கும் தாராபுரம் வீரத்தமிழ் ஒரு விளையாடிட்டு இருக்கிறேன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வீரத்தமிழ் மாடுப்பா. என்ன இருங்க. ஒரு புகழ் பெற்ற கரூர் வெள்ளை, தமிழ்நாட்டுக்கே புகழ் பெற்ற கரூர் வெள்ளைக்கு செந்தில் தொண்டமான் இலங்கை அமைச்சர் சார்பாக கரூர் வெள்ளை, கரூர் வெள்ளை தொட்டு பார்.
போலீஸ் வண்டி ஏறு, போலீஸ் போலீஸ்
தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. அழகா அற்புதம். நான் பேசுற எல்லா ஊர்லயுமே உள்ள வந்திருக்க மாடு.
போலீஸ் வண்டியில ஏறு.
ஒரு நிமிஷம் சார். கரூர் வெள்ளை தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்த்த காலை இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். கரூர் வெள்ள முடிஞ்ச தொட்டு பார். அழகர் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடம் சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி நொறுக்கி எடுக்கிறப்பா. கரூர் காளையா 50 வீரரா புடிச்சு பார், தொட்டு பார். களமே வருது. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாடி ஆத்தி நொறுக்கி எடுக்குது. கரூர் வெள்ள சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மங்கத்தேவன்பட்டி திருநபர் கணேசன் கருப்பு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, மாடு பிடிக்கிறவங்களை விளங்கிக்கங்க.
அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. அண்ணே குமாரன ஸ்டேஜுக்கு வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. மாட்டை வெளில பிடிச்சிட்டு போப்பா, மத்தெல்லாம் வெளில போயிருங்க தம்பி. வெளில போய் ரன்வேல அடிக்க கூடாது. மாடை உட்காத தம்பி, மாடை உட்காத. மாடு விட்டா சொல்ற வரைக்கும் மாடை விட்டாதப்பா. ஏய் எல்லாரும் வெளில போ,
கரூர் வெள்ள குமாரன ஸ்டேஜுக்கு வாங்க. நான் பேசுற ஊர்ல மட்டும் உடனே வந்துடுறேன் மண்ணு மாடு. மத்த ஊர்ல 15 நிமிஷம் ஆகும். ஆனா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
வெளியில போயிருப்பா, வெளில போயிரு தம்பி, வெளில போயிரு.
ஜான் பீட்டர் மாடுப்பான். அழகுடா, சூப்பர் மாடு. பிரான்சிஸ் நினைவுக்குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உண்மையிலே சூப்பர் மாடுங்க. ஒத்தால வந்திருக்காப்புல, காலை உரிமையாளர் ஒத்தால வந்திருக்காப்புல. முத்துப்பிள்ளையம்பட்டி மாடு சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் ராசிபுரம் சுப்பிரமணி மாடுப்பா. மாடு விளையாட்டு மாடு தொட்டு பாரு. வெள்ளை கண்ண மாடுப்பா. அழகர் ஆத்தாடி ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு வாத்தியார் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் பிடி, மத்தார் தொந்தரவு பண்ணாத, வாழை பிடிக்காத, முடிஞ்ச புடிச்சு பார். வீரரா காலையில் பத்தில வாத்தியார் பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். ரொக்க பரிசு திருச்சி புதூர் சதீஷ் மாடு செவல. புடிச்சுப்பார், நல்ல மாடு விளையாட்டு மாடு தொட்டுப்பார். பறக்க ஓடுது புதூர் சதீஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மகத்தேர் படி தலைவர் கணேச கருப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அழகுடா சூப்பர் மாடு பறக்க ஓடுது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரரா காலையில் பார்த்தலாம். இரண்டாவது சுற்றுல வெள்ளி பரிசு தம்பி. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். காலையில் வெற்றி பெற்றது. மூணு சுற்று உள்ள விளையாடலாம். அடுத்த வர்ற மாடும் போலீஸ் செந்தில் மாடுப்பா. சேலம் மாவட்டம் போலீஸ் செந்தில் மாடு. சூப்பர் மாடு. வடுகப்பட்டி முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் தலைவர் செல்வ பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. இப்பதான் உங்களை பத்தி பெருமையா சொன்னேன். கொஞ்சம் எல்லாம் கூட தாண்டி நின்னுங்க. பெரிய அணக்கரைப்பட்டி தக்காளி ரத்தினம் நினைவு மாடுப்பான். குளவாய்ப்பட்டி பிஎம்ஏ வீரசங்க நாடு. குளவாய்ப்பட்டி பிஎம்ஏ அண்ணன் மாடு. ஆத்தாடி ஆத்து. அதனாலதாங்க அவர் 1 லட்சம் கொண்டு வந்திருக்காப்புல. அதனாலதாங்க 1 லட்சம் போட்டிருக்காப்புல. ஆத்தாடி என்னங்க இந்த போடு போடுதுங்க. மங்கத்தேர் பட்டிப்பா. என்னங்க ஆச்சு? வாழை மரத்தை பாதையை காண. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனந்த் மரிய பிரான்சிஸ் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் அப்பா, என்ன எந்த போடு போடுது? கிருத்திக் மாடு கட்டாரிப்பா.
பாத்து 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 பாத்து.
சூப்பர் மாடியா, அருமையான மாடுங்க. ஒரு மாமா தாங்க சொல்லுவாங்க. 15 மைக்கு பேச ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆள் மட்டும் அழகா மச்சக்கால முன்னால பாயுது. மச்சக்கால அடக்கி ஆடுறது ஒரு காலம் இல்ல.
மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் பின்னாடி போ. ஒரு ஆள் ஒரு ஆள்.
அந்த மாட்டுக்கார அந்த பையன் இருக்க பாருங்க,
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் 500. மாட்டுக்கார தம்பி வாங்கிக்கங்க.
அந்த டீஷர்ட் மாடு
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சௌரியம்மாள் சார்பாக
நினைவாக வெள்ளப்பா. திண்டுக்கல் கிளிக்கொம்பு நினைவாக வெள்ள. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. அவன்ட ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
புதுப்பட்டி தாய்மான் டான்பிட்டு சிறுவந்த மாடு கூத்தப்பார் சுப்பிரமணிய நினைவாக ஜாக் வேரா குகிராவின் ஜாக் வேராப்பா. மாடு மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் வாத்தியார் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. ஆத்தரை பறக்க ஓடுது. சேலம் போலீஸ் செந்தில் மாடுப்பா. மாடு மாடு வெற்றி பெற்று இனிமேட்டு பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்று பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டத்து மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. கர்ணன் மாடுப்பான். மணப்பாறை பயமறிய பசங்க வழக்கறிஞர் மதிசங்கர் மாடு, கேட்டுக்கிற வழக்கறிஞர் மதிசங்கர் மாடு, பயமறிய பசங்க கர்ணன் மாடுப்பான். பிளாரா மிலிட்டரி சர்பத் தாம சர்பத் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, பறக்க விடுது. காலையா வீரன் பார்த்தலாம். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவுக்குழு பிரான்சிஸ் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. மணப்பாறை பயமறிய தம்பிகள் கொண்டு வந்த மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நாவல்பட்டி AK Anand மாடுப்பா. விளையாட்டு மாடு தொட்டு பார். எலியார் பத்தி அன்பு பிரதர்ஸ் மாடு புரிஞ்சு பார், தொட்டு பார். அழகுடா, அற்புதம். ஆத்தாடி ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா, சூப்பர் மாடு. எலியார் பத்தி அன்பு மாடு புரிஞ்சு பார், தொட்டு பார். தெரிக்க விடுது, களமே அதிருது. எலியார் பத்தி அன்பு மாடு சும்மா புதுப்பட்டியை கலக்கி எடுக்கிறேப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். சூப்பர் மாடு. எலியார் பத்தி அன்பு வெற்றி பெற்றதுப்பா. காளையை பாராட்டி ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் நான் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர். அழகுட என்னங்க அது நேக்கா கலட்டுது. காளையா வீரர் பார்த்தெல்லாம் நல்ல முயற்சி, நல்ல காளை, நல்ல வீரர். வீரரா காளைன்னு பார்த்தெல்லாம் காளை நல்ல முயற்சி பண்ணது, வீரர் நல்ல முயற்சி. அழகுடா, சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் கேடிஆர் பார்த்திருக்கிற கேடிஆர் வழங்கும் ஒரு சேர் வழங்குறவங்க பிரியா முருகன் கவுன்சில் சிறப்பா சேரு. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் வேதா பிரதர்ஸ் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்ற சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். காலை நல்ல முயற்சி பண்ண சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் கேடிஆர் பாத்திரக்கடை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புதுப்பட்டி பவுன் சர்வாந்த மாடு. உசிலம்பட்டி பெருமாள் கோயில்பட்டி பால்.
அழகா சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில்பா. செல்ல பெருமாள் வடுகப்பட்டி தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் கட்டில். அங்க போய் மாடு கொடுத்தா கட்டில் மாடு தூக்கி வச்சுனா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். வடுகப்பட்டி முன்னாள் தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் கட்டில். புதுப்பட்டி மணப்பாறை மலையை சுத்தியே தெரியும். ஐய ஐய, மூளைக்கு போகாத மொட்டையை அமைக்கி போடுவானே. ஆகா அழகுடா. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு குக்கர்.
ஏய்
பின்னாடி மாடு
மாடு பாஞ்சிருக்கான்.
இந்த மாடு வெற்றி பெற்ற கல் கத்தனூர் செட்டு மாடுப்பான். தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் உள்ள வந்து பிடிச்சா மட்டும் விரட்டி விட்டுருவானே. அழகுடா, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவுக்குழு பிரான்சிஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாங்க, டோக்கன் வாங்கிக்கணும். டோக்கன் வாங்கி அப்புறம் வாங்கிக்கலாம் கோயில்ல.
Vadugapatti Pudur S M Muthuvel மாடுப்பான். Vadugapatti இங்க பாருங்க, சூப்பரா பிடிச்சிருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
சொல்லிட்டு மொபைல் நம்பர் வாங்கி மொபைல் வாங்கிக்கங்க.
அழகுடா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா, சூப்பர் மாடு. பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஜஸ்ட் மிஸ் ஏமாந்துரா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். நல்ல முயற்சி. ஏன்னா கடைசி நேரத்துல சுத்தி பலன் இல்லையே. மாடு நல்ல மாடுதாங்க. யார் மாடு? ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
மாடு யாரும் மாடு தாட்டாதீங்க. புடியார பிடிக்க விடுங்க. நீ எதுக்கு மாடு நீ விளையாடுற மாடு கொண்டு
மாடு வந்து நல்ல
சார் வண்டி எங்க வரணும் சார்?
மாடு வெற்றி பெற்று
வெட்டி விடு, எல்லா கைத்தையும் வெட்டி விடு. பாத்து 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 பத்திரம். கவனம் கவனம் தேவை, கவனம் தேவை. பாத்து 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 பாத்து. இல்ல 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 இல்ல.
வர்ற மாடு அக்ரி ஆரோக்கியம் பிரதர்ஸ் மாடுப்பா. ரெக்ஸ் மாடு, ரெக்ஸ் மாடுப்பா. வர்ற மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவு குழு சிறப்பாக ரெக்ஸ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங். இங்க பின்னாடி போங்க, தயவு செய்து மாடு விட மாட்டாங்க. அருமையான காலை, அருமையான வீரர். காளையா வீரன் மட்டும்தான் நல்லா புடி, நல்ல வீரர், நல்ல காலை. ஒரு புடி மட்டும் விட்டுறாத மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சார். உண்மையில நல்ல காலை, நல்ல வீரர். கல்லாலங்குடி ஜல்லிக்கட்டு பெரிய புதுக்கோட்டை கல்லாலங்குடி அன்பு மாடுப்பா.
நிக்கிறாங்க.
கல்லாலங்குடி அன்பு மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடுப்பா. மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடு. அருமையான காலை பறக்க ஓடுது. ஆத்தாரியத்தை சூப்பர் மாடு. பிரான்சிஸ் நினைவு வார்த்தை நினைவு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாதுகாப்பு நலச்சங்கம் அண்ணன் புஷ்பராஜ் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மாடு. பறக்க ஓடுது சுல்தான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகுடா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் செந்தில் தொண்டை வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. தருமபுரி விநாயகா எடுத்து மூர்த்தி மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. விநாயகா எடுத்து மூர்த்தி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு அண்டா சரதி கேடிஆர் பாத்திரங்களை கேடிஆர் புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவு சார்பாக ஒரு அண்டாப்பா விழா கமிட்டி சார்பாக. அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாதீங்க, நல்லா பிடிங்க. பிடியில திருப்தி இல்லை. காலை வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் உள்ள.
காலை வெற்றி பெற்று கை ஆனந்த் ராஜசேகர் மாடு புடிச்சு பார், தொட்டு பார். தங்கம் டி திருச்சினாவே தங்கம் டிவி வீட்டு வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. அவரோட மாடு பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா தங்க தாரகை மாதிரி இருக்குங்க. ஆத்தாடியே தங்க டிவி சொன்னா திரும்பி ஒரு விளையாட்டு விளையாடுதப்பா. ஆத்தாடியாத்த தங்க டிவி ராசர் மாதிரி தெரிவிக்க ஓடு. ஆத்தாடியாத்த நொறுக்கி எடுக்குதப்பா. புதுப்பட்டி அது காலை வெற்றி பெற்றிருப்பான். புதுப்பட்டி பிடிக்காத தம்பி, பிடிக்காதுன்னு சொல்லியாச்சு. ஐயோ, இவெல்லாம் வந்து என் வாயில நல்லா வர தம்பி. டேய் விடுறா தம்பி, விடு தம்பி. அவனை வெளில விட சொல்லுங்க, உள்ளது பிடிக்கிறான், விட சொல்லுங்க.
விதி மீறி யாராவது மாடு பிடிச்சீங்கன்னா வெளில அனுப்பிச்சு விட்டுருவான்.
இல்ல இல்ல, காலு இந்த காலை பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடுப்பா. பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டுப்பா. செல்வ பெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடுகப்பட்டி செல்வ பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். தங்க டிவி ராசேகரன் நல்ல நல்ல மாடா கிராமத்து சிறப்பு பார்க்க வச்சு ஜம்முன்னு வருது. வீரரை காலைன்னு பத்தலாம், வீரரை காலைன்னு பத்தலாம். விட்டுறாத, நல்லா பிடி. நல்ல காலை, நல்ல வீரர். இந்த ஒரே ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் வெற்றி பெற்றார்னா விட்டுறணும். நத்தம் யாரை தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாத, நல்லா பிடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நல்லா பிடிக்கிறீங்க, காலையும் நல்லா விளையாடுது. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவு சிறப்பாக ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார். மலையடிப்பட்டி ரோலக்ஸ் பாய்ஸ் மாடு, தோம மாடு. ஐயா ஐயா, போக்குல போன மாட விளையாட விட்டாங்க. இப்ப கயிறை மாட்டி விட்டு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஓடிடுறா செவல அப்படின்னு விளையாட மாட்டேங்கிறானே தம்பி.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. திருப்பூர் மாடு சும்மா பிரிச்சு எடுக்குது. அருமையான காளை, அருமையான வீரர் பறக்க விட்டுருச்சு. திருப்பூர் மாவட்டத்து காளைக்கு ஒரு ட்ரெஸ் படி தாய்மான் பஞ்சாயத்து அழகா ஆத்தாடியாட்ட ஒரு கட்டில். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வ பெருமாள் காரி புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு சிறப்பாக ஒரு அண்டா. அழகடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அதே உள்ளூர் மாடுக்கு வருதா காடு செந்தில் மாடுப்பா. மண்டையூர் அரிசி காடு செந்தில் மாடு நல்ல முயற்சி பண்ணது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் அசால்ட்டா நிக்காத, காலை தூக்கி பறக்க அடிச்சிடும். கண்டிப்பா காலைக்கு தான் பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றது. கேடிஆர் பாத்திரக்கடை சார்பாக அண்ணன் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, அருமையான வீரர். மஞ்சப்பொடி புள்ள மாட்டுல இருக்கு. இருந்தாலும் மாடு சூப்பரா விளையாடுது. ஆத்தாடியாத்த தெறிக்க விடுது. மாட்டுக்கு ஒரு பிரான்சிஸ் வாத்தியார் நினைவுகள் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு உண்மையிலே நல்ல மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. அவனை பாருங்க, அவனை பாருங்க, அவனை பாருங்க. அந்த சட்டையை கழட்டி அவனை ஆத்தாடிய நல்லா விளையாடுங்க மாடு. ஐயா அப்பா போச்சு போச்சு. அங்கிட்டு ஓடாத, ஓடிடுறா செவல, ஓடிடுறா செவல. தாவுடா தாவுடா அவன்கிட்ட போய் மாட்டிக்கிறாப்பா. வீரரா காலை நம்பத்தெல்லாம் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. யாரும் கிளைம் பண்ணாதீங்க, மாட்டுக்கு பரிசு கொடுங்க. தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. கோட்டை ராசிபுரம் சுப்பிரமணிய மாடுப்பா. தொட்டுப்பார். வாத்தியார் நினைவுகள் பிரான்சிஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்ச தொட்டுப்பார். அழகா அற்புதமான சூப்பர் மாடு, அருமையான மாடு. வாத்தியார் பிரான்சிஸ் நினைவுகள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜம்முன்னு இருக்கு போதே. வாப்பா மாடு வெட்டி விடுங்கப்பா. மணப்பாறை வேடிக்கைக்கு வந்தாப்ப நமக்கு வந்து நீட்டா உட்காரலாம். அருமையா இருக்கு. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி வீரர், அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி மாடுபிடி வீரர் வெட்டி விட கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. சின்ன பையன் நல்லா பிடிக்கிறான், கெட்டிக்காரன். டாக்டர் மாடு டைமண்ட் பா. டாக்டர் டைமண்ட் பறக்க விடுது, பறக்க விடுது. அருமையான ஜஸ்ட் ஏமாந்துருச்சு.
வண்டியில வண்டியில
வாழை மரத்துல மாட்டி ஜஸ்ட் ஏமாந்துருச்சு.
போலீஸ் கீழ இறங்க.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் மட்டும்தான் பிடிக்கணும் தம்பி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. 200 கிலோமீட்டர் ஓட்டு வந்திருக்கா, ரெண்டு பேர் பிடிக்க போறீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாளி விட்டவனை தூக்கி போட்டு பந்தாடி போல இருக்கே. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு மாட்டை பாராட்டி மங்கத்தை பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
இவன் யாருன்னு இவன்? ஐயா, எல்லாம் 7 அறிவு வெள்ள இருக்காங்க. எல்லாம் 4 அறிவு 3 அறிவு.
இந்த மாடு பரிசு இல்ல.
இந்த மாட்டுக்கு இந்த பையனை முதல்ல வெளியே அந்த 65 நம்பர் பையனை முதல்ல வெளியே போனேன்.
65 வெளியே போ. 65 வெளியே போங்க. நீங்க வெளியே போ, வெளியே போப்பா. சொல்லி.
திருச்சி நவல்பட்டு மானா பாரதி மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. செல்ல பெருமாள் சார்பாக ஒரு கட்டில், வடுகப்பட்டி மாநிலம் சிவா மாடு. ஊர் சார்பா ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் முடி. அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா புடி, மாடு தூக்கி போட்டுரும். மாடு தூக்கி போட்டுருச்சுப்பா. சூப்பர் மாடு. மூளைக்கு போகாத, ஓடிடுறா வெள்ளையா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா செல்ல பெருமாள் ரஞ்சித் சூரிய நெல் வியாபாரி மாடுப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. ஆத்தாடி என்ன கந்த போடு போடுது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டை திருப்பிடாத. ஏய் தம்பி, மாடு போட்டு மாட்டை திருப்பாத.
மாடு லால்குடி டேய் தம்பி, ராயம்பட்டி சூசை மாடுப்பா. மாடு ஒருத்தர் மட்டும் புடி தம்பி, ஒரு ஆள் மட்டும் புடி. இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டார்ட். ஓகே புரிஞ்சு பாரு. விட்டுறா நல்லா புடி. சவக்கு சவக்குன்னு தூக்கி எறியுமா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இதுக்கு மேல சொல்ல முடியாது. ரொம்ப தூரம் 5-6 சுத்து சுத்திருச்சு. விழா கமிட்டி சிறப்பா அண்டாப்பா. ராயம்பட்டி சபரி மாடு. ராயம்பட்டி சபரி
போட மாட்டான்.
இந்த திமிழ் மாடை இதுக்கு மேல பிடிக்க முடியாது. ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. வடுகப்பட்டி நம்ம தலைவர் செல்ல பெருமாள் விளக்கம் ஒரு கட்டில். உண்மையிலே சூப்பரா இருக்கு மாடு. மாடு வெற்றி பெற்றது. போயிட்டு பாரு.
மாட்டுக்காரன் கொஞ்சம் பின்னாடி போயிருந்தேன்.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
இல்ல இல்ல
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. செல்ல பெருமாள் வடுகப்பட்டி மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மதுரை மாவட்டம் மஞ்சமலை வளையப்பட்டி கருப்பு கொம்பழகம் செய்யலா. என்கிட்ட நல்ல மீன் வறுவல் வாசனை வருதுங்க. ஜம்முன்னு சாயந்தரம் முடிச்சோட போய்
போலியே பாரு, எப்படி நிக்கிறா பாரு உள்ள. ஏய் கயிறை எடுத்து விடுங்கப்பா. ஏய் மேல ஏறா, ஏய் உள்ள வாடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுப்பட்டி வாத்தியார் பிரான்சிஸ் மாடு பறக்க விடுது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
விழா கமிட்டி சார்பா ஊர் சார்பா ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. மூலையில என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியல, பார்த்தாச்சு. வீரர் ஒரு புடி மட்டும் பிடிக்கணும். நான் ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இனிமே யாரும் அந்த மாடை தொந்தரவு பண்ணாதீங்க. சொல்லியாச்சுண்ணே, சொல்லியாச்சு. அண்டா எடுத்து ரெடியா வச்சிருக்காங்க. தம்பி ஊதா சட்டை வார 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 வார. நல்ல பப்ளி மாசு மாதிரி இருக்க தக்காளி பண்ண கூட்டி வரணும் ஊர் ஊருக்கு. ஒன்னையும் மாடு இற வச்சு அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக கிறிஸ்டின் சபரிமல் 500 ரூபாய்.
ஆத்தாடி. பெரம்பலூர் காவல் ஆய்வாளர் கிள்ளி வளவர் மாடுப்பா. 20,000. வீரர் வெற்றி பெற்ற நேசிகவின் காட்டு ராஜாப்பா. கொம்பு பிடிக்காது தம்பி. அழகுடா, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
101 101.
அருமையான காலை, அருமையான வீரர். திருச்சி முதலமைச்சர் வழக்கறிஞர் ராம்குமார் மாடுப்பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். கதற கதற பிடிச்சு விட்டா பறக்க தம்பி. மஞ்சத்துல ராஜேந்திரன் மட்டையர் மாடுப்பா. கடையில இருக்க பவுடரே மாட்டு திமிழில தான் இருக்கும் போல இருக்கு. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி. காலை தான் வெற்றி. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. தூக்கி போட்டுதான் கொண்டுட்டு போதான்னு பார்ப்போம். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு அண்டா. விழா கமிட்டி சார் ஊர்.
பாத்து பாத்து பத்திரம் பத்து.
சூப்பர் காலை, சூப்பர் வீரர். ராட்டன் ஆடுது இப்படி ஜம்முன்னு சுத்துறேன். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. ஒரே ஒரு படி விட்டுறாத, விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். ஒரு படி மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. அனல் குரூப்ஸ் மயிலாப்பூர் மனோஜ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. பிரான்சிஸ் வாத்திய நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டோக்கன் வந்து வாங்கிக்கப்பா மாட்டுக்கார தம்பி, டோக்கன் வாங்கிக்க. வீரருக்கு ஆர்சே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சபரிமால் சார்பாக ரொக்க பைசா 500 வாங்கிக்க தம்பி.
புறத்தாக்குடி விமல் நினைவாக புறத்தாக்குடி விமல் நினைவு மாடுப்பா.
ஒரு கட்டில போடுப்பா தம்பிக்கு, ஒரு கட்டில போடு. இன்னைக்கு நைட்டு போய் நிம்மதியா தூங்கட்டும்.
புறத்தாக்குடி விமல் நினைவு மாடுப்பா.
அது இல்லாம பரிசு ஊர் சார்பா ஒரு அண்டா வாங்கப்பா. 3 பரிசு வாங்கிக்கங்க மாட்டுக்காரன்.
அருமையான காலை, அருமையான வீரர், அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத நல்லா படி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆனா ஜென்டில போகுது. பட்டி டேனியல் பாஸ்கர் மாடுமா. விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க. அவரை தூக்கி போட்டா மாட்டுக்கு தான் பரிசு கொடுத்துருவேன். அத்தனை பேர்த்த தூக்கி போட்டு அவளை கொண்டு போயிடுச்சு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள். அவர் சும்மா தொட்டுட்டு தான் போனாப்புல. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா செல்ல பெருமாள் வழங்கும்.